வரவேற்பை பார்த்ததில்ல, இப்போ பாருங்க.
Dop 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 yes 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 yes.
Hi friends, காலியமாக வந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதே, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் டேய் டேய், என் தங்கம் இல்லை, என் செல்லம் இல்லை, இறங்கி வாடா.
முடியாதியா?
ஏன்டா?
நீ தீபாவளிக்கு என்ன போட போறேன்னு பேசிட்டு இருந்தல்ல, அதை நான் கேட்டேன்டி. அதான் பில்லோட பேக்கப் ஆயிட்டேன். எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நேற்று மேடையில் மைக்கை கடிச்ச ஆர்வத்தில் அண்ணனை கூட குறைய ரெண்டு வார்த்தை பேசிவிட்டேன். அதனால இப்போ அண்ணன்கிட்ட பேசுகிறங்கம்மா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணே மன்னிச்சுங்கண்ணே. என்ன போதுமாடா?
இது டாவா?
ஐயோ அண்ணே அண்ணே கொத்தாதீங்கண்ணே, வலிக்குதுண்ணே. கடிக்கிற வழி தான். ஐயோ முடிச்சிட்டான்டா என்னைய. யாரா உன் வீட்டில் நேற்று புள்ள குட்டியை கொண்டாந்தாதான் சோறு போடுவோம்னு சொன்னால, இந்த ஒரு.